ம், பார்த்து. ம், ஓகே தானே?
ம்.
சரி, அந்த லிஸ்ட் எங்கே வச்சுருக்கீங்க?
ம்.
ஓகே, சரி, நான் டெலிவரி முடிச்சுட்டு வந்துடுறேன். இங்கே உட்காந்துட்டு இருங்க.
ம், கொஞ்சம் சீக்கிரமாக வரீங்களா?
ஏன், பயமாக இருக்கா?
ம்.
சரி, அப்போ என் கூடயே வரீங்களா? நான் உங்களை தூக்கிட்டு போகிறேன், அதே போலயே தூக்கிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ வேண்டாம், நீங்கள் சீக்கிரமாக டெலிவரி முடிச்சுட்டு வந்தால் போதும்.
ஏங்க பயத்தோடயே இங்கே உட்காந்துட்டு இருப்பீங்களா? அதுக்கு தான் சொல்கிறேன், வாங்க என் கூட, நான் உங்களை தூக்கிட்டு போகிறேன். கீழெல்லாம் போட்டுற மாட்டேன், நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
இல்லை வேண்டாங்க, அது நல்லா இருக்காது. நம்ம டெலிவரி பண்ண வந்திருக்கோம் இல்லையா? இது போல் பண்ணிகிட்டு இருந்தா அப்புறம் கஸ்டமர் என்ன நினைப்பாங்க?
ஓ, நீங்கள் அப்படி யோசிக்கிறீங்களோ? அதுவும் சரிதான். சரி, நான் சீக்கிரமாக டெலிவரி முடிச்சுட்டு வந்துட்டா?
ம், நானும் அப்போலேருந்து அதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க, நான் முடிச்சுட்டு வரேன்.
ம். அப்பா கால் வேதனைக்குது. இவங்க கொஞ்சம் சீக்கிரமாக வந்தால் நல்லாயிருக்கும்.
டெலிவரி முடிச்சுட்டு வந்துட்டேங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சும்மா தான் இருக்கேன், வாங்க போகலாம்.
ஆ, இதோ வரேன். கால் வலிலாம் இப்போ பரவாயில்லையா?
ஆ, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
சரி, வாங்க போகலாம்.
ம். ஃப்ரோசன் ஐட்டம்ஸ்லாம் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்க்கலாமா?
ஆ, அதையும் சேர்த்து தான் சொல்ல வரேனே நான்.
Okay sir.
ஏங்க ஓகே தானே? நடந்துடுவீங்கல்ல?
ஃபஸ்ட்டை விட பரவாயில்ல, நடந்துடுவேன் இப்போ.
இல்லாட்டி தூக்கணுமா சொல்லுங்க, தூக்குறேன்.
இல்லை வேண்டாங்க.
கீழெல்லாம் போட மாட்டேங்க. யார் அது பேசுற சவுண்ட் கேக்குது?
இல்லை வேண்டாங்க, பரவாயில்ல.
ம். kavi, என்னாச்சு? ஏன் நொண்டி நொண்டி நடந்து வர?
அப்பா கீழே விழுந்துட்டேன்ப்பா.
உனக்கு கீழே பார்த்து நடக்க தெரியாதா? இன்னும் சின்ன பிள்ளையில விழுந்த மாதிரி விழுந்துகிட்டே இருக்கியா? அப்போனா சின்ன வயசுல நிறைய வாட்டி விழுவீங்க போலயே.
நானே அப்பா திட்டுறாங்களேன்னு இருக்கேன், நீங்கள் என்னை பார்த்து சிரிக்கிறீங்களா?
சரி சரி, கோவப்படாதீங்க, இனி சிரிக்க மாட்டேன்.
ம் ம்.
ஐயோ, சிரிக்கலங்க. இதுக்கும் மேல அவங்க முகத்தை பார்த்தோன்னா நமக்கு சிரிப்பு தான் வரும். உன்கிட்ட தான் அது கேட்டுட்டு இருக்கேன்.
ஆ, என்னப்பா?
இன்னும் சின்ன பிள்ளையில விழுந்த மாதிரி தான் விழுந்துகிட்டு இருக்கேன்னு கேட்டேன், புரியலையா?
ஆ ஆ புரியுதுப்பா. ஆனால் நான் கல் தடுக்கி விழுந்துட்டேன்.
கல்லு தடுக்கி விழுந்துட்டியா? ஏன், ரொம்ப பெரிய கல்லா இருந்துச்சோ?
ஆமாப்பா.
பொய் சொல்றத பாரு, இத்தனை ஒன்று கல்லு தடுக்கி விழுந்துட்டு.
நான் கீழே விழுந்தப்போ என்னை தூக்கிட்டு வந்து ஆட்டோவில் உட்கார வச்சேன்ற ஒரே காரணத்தினால உங்களை சும்மா விடுறேன். சும்மா சும்மா சிரிச்சிட்டு இருந்தீங்க, இதுக்கும் மேலே கொன்னுடுவேன்.
அது சரிங்க.
எப்படி சொல்றாங்க பாரு இத. அவ்வளோ பெரிய கல் இருக்கிறத கூட பார்க்காம வந்து விழுந்திருக்க. ஆ, உன் கண்ணை எங்க வச்சுட்டு நடந்த நீ?
சரிப்பா, இனி நான் கரெக்டாக கீழே பார்த்து நடந்து வரேன், சரிங்களா?
ம், சொல்றத கரெக்டா செய்யு.
என்ன மேடம், கீழே விழுந்துட்டீங்களோ? ஆ ஆமாம் மீனா. நல்லா விழுந்துட்டீங்களோ? காலு நல்லா வலிச்சது விழுந்தப்போ. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, பெட்டராக தான் ஃபீல் பண்ணுறேன். அப்போ சரி மேடம், நிறைய வேலை இருக்கு, வாங்க நான் போகிறேன். ஆ நான் வரேன், நீங்கள் போங்க. ம்.
ஒய்,
என்ன?
எதுக்கு இப்ப இப்படி கோவப்பட்டுட்டு இருக்கீங்க?
இப்போ நான் என்ன பண்ணணும்?
சரி, நான் சிரிச்சதுக்கு சாரி, போதுமா?
இல்லை பரவாயில்ல.
ம், சிரிச்சிட்டீங்களா, போதும். சரி, வீட்டில் போயிட்டு ஏதாவது மருந்து போடுங்க, தைலம் இருந்தா தேய்ச்சி கொடுங்க, இல்லாட்டி கால் சரியாகாது.
ம்.
சரி, போயிட்டு வரேன்.
ம்.
சார், போயிட்டு வரேன் சார். ஆ சரிப்பா தம்பி, போயிட்டு வாங்க. <laughs> பாய்.
ம். எனக்கு இது பிடிச்சிருக்கு. இன்னைக்கு இவங்க மட்டும் என்னை தூக்கி ஹெல்ப் பண்ணலைன்னா என்னால் எலும்ப கூட முடிஞ்சிருக்காது. Thank you so much.
அம்மா.
Nethra வா. என்ன ஆச்சுடா, தலை வலிக்குதுன்னு சொன்ன, காஃபி போட சொன்ன, என்ன ஆச்சு திடீர்னு?
ம், அது ஒரு கிறுக்கனால வந்துச்சு.
என்னப்பா?
ஒன்றும் இல்லைம்மா, திடீர்னு தலைவலி வந்துடுச்சு, என்னன்னு தெரியல.
அப்படியா, சரி போ, ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, அதுக்கப்புறம் காஃபி குடி, அப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்கும்.
சரிம்மா.
இவனுக்கு மட்டும் எங்கேருந்து தான் திடீர் திடீர்னு தலைவலி வரும்னு தெரியல.
அம்மா, சொல்ல மறந்தேன், வர திங்கக்கிழமை வேஷ்டி சட்டை போடணும்னு சொன்னாங்க, ஏதோ ஃப்ரெஷர்ஸ் இருக்கான்.
என்ன வேஷ்டி சட்டையா?
ஆமாம், இருங்க, நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து சொல்கிறேன் ஃபுல்லாக.
சரிப்பா. அடடே, என் புள்ள வேஷ்டி சட்டை போட போறானே, எப்படி இருப்பான்னு தெரியல. அவனுக்கு என்ன, ராஜா மாதிரி இருப்பான். <laughs> சரி, அவன் கேட்ட காஃபி எடுத்துட்டு வரலாம் போயிட்டு ஃபர்ஸ்ட்டு. அம்மா வா navamithra. என்னம்மா ஒரே சிரிச்ச முகத்தோட இருக்கீங்க இன்னைக்கு? இன்னைக்கும் என் ஃப்ரெண்டு வந்தாலே. அப்படியா? ஆமாம். ஆனால் என்ன, வந்துட்டு கொஞ்ச நேரத்திலே போயிட்டா. நாங்கள் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு கால் வந்துச்சு அவளுக்கு. அட்டன் பண்ணி பேசினா அவங்க பையன் காஃபி போட்டு வைமா, எனக்கு ரொம்ப தலை வலிக்குதுன்னு சொல்லியிருக்கா. உடனே இவரும் ஓடி போனான்.
உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ராசியே இல்லை பேசணுன்ட்டு. அதானே, எங்களுக்கு ஒரு ராசியும் அமையவே மாட்டேங்குது. என்னம்மா இன்னைக்கு காலேஜ் எப்படி போச்சு? எப்பயும் போலதாம்மா போச்சு. சரி சரிம்மா, போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, அம்மா சாயை போட்டு எடுத்து வைக்கிறேன். சரிங்கம்மா. இன்னும் விது நான் காணலை. பாவம் பிள்ளைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் எதனா வச்சுட்டாங்களோ என்னமோ தெரியல. வரட்டும் வரட்டும், நம்ம போய் சாயை போட்டு எடுத்து வைப்போம் பிள்ளைங்களுக்கு. இப்போ சாயாவும் போட்டாச்சு, காஃபியும் ரெடி, சாயாவும் ரெடி. அவனுக்கு எது வேணும் வேணும் குடிக்கட்டும். nethran, கடி ஏதாச்சும் வேணுமா?
வேண்டாமா.
சரிடா, ஏதாச்சும் வேணும்னா கேளு, அம்மா எடுத்து தரேன். வீட்டில் நிறையா இருக்குது ஸ்நாக்ஸு.
இல்லை இல்லை, இப்போ ஒன்றும் வேண்டாம்.
சரிடா. அப்பா சூடு. nethran, இன்னும் கொஞ்ச நேரத்தில் சூடெல்லாம் ஆறி போகும். வர்றியா இல்லையா நீ?
ஆ வரேம்மா. அம்மா சூடாக இருக்கு, அதை கொஞ்சம் நகர்த்தி வைங்க, நான் உட்காரணும்.
சரி, தலைவலி எப்படி இருக்கு? அப்படியே தான் இருக்கா?
கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். இந்த காஃபி குடிச்சா ஃபுல்லாக சரியாயிடும்.
சரிடா, எடுத்து குடி.
ம் ம் காஃபி நல்லா இருக்கு.
குடி குடி.
அப்பா இப்போதான் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குமா.
இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா போனா?
ம்.
சரிப்பா. இன்னைக்கு நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேனே தெரியுமா?
அந்த சின்ன வயசு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன்னு அன்னைக்கு ஒரு நாள் சொன்னீங்களே, அதே வீடா?
அதே வீட்டுக்கு தான் போனேன்.
என்ன ரொம்ப நேரம் இருந்து பேசியிருப்பீங்களே?
எங்கே, அதுக்குள்ளே தான் நீ ஃபோன் பண்ணி வர வச்சுட்ட, அதான் வந்துட்டேன்.
ஓ, நான் ஃபோன் பண்ணும்போது அங்கே தான் இருந்தீங்களோ?
ஆமாண்டா.
சரி விடுங்க, கவலைப்படாதீங்க, இன்னொரு நாள் போய்க்கோங்க. ஃபோன் நம்பர் வாங்கிட்டு வந்தீங்களா இன்னைக்காச்சும்?
ஆ, இன்னைக்கு வாங்கிட்டு வந்துட்டேன்.
அப்போ பிரச்சனை இல்லை, எப்போ வேணாலும் போய்க்கோங்க நீங்கள் அங்கே. அப்புறம் அவங்கள கூட இங்கே வர வைங்க, இருந்து பேசுங்க, நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, சின்ன வயசு கதையெல்லாம் பேசுங்க, சரிங்களா?
ம். அம்மா, சாயா ரெடியாச்சா? ஆ ரெடியாச்சு navamithra. விதுன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாரு. அவன் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இருந்தாம்மா. அம்மா இப்போ சாயா ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துடுவேன், போய் விதுனை கூட்டிட்டு வாம்மா. சரிங்கம்மா. விதுன்.
சொல்லுடி அக்கா.
அம்மா உன்னை சாயா குடிக்க கூப்பிடுறாங்க, வா.
ஆ வரேன் வரேன், இரு.
சரி, நான் ஹாலுக்கு போறேன், நீ வா.
ஆ.
அம்மா விதுன் வரேன்னு சொன்னான். ஆ சரிம்மா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் adhith வந்துடுவான். அவனும் வந்துட்டானா எல்லாரும் சாயா குடிக்கலான்னு பார்த்தா இன்னும் காணலை இவனை. ஃபோன் பண்ணி பார்க்கட்டாமா அண்ணனுக்கு? வேண்டாம்மா, ஒருவேளை ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கும்போது ஃபோன் பண்ணனா நல்லா இருக்காதுல்ல. சரிங்கம்மா, அப்போ வரட்டும், வெயிட் பண்ணலாம். இல்லை இல்லை, வெயிட்லாம் பண்ண வேண்டாம், நீங்கள் குடிங்க. ம்.
நானும் வந்துட்டேன்.
டேய், இன்னைக்கு ஸ்கூல் எப்படி போச்சு?
ரொம்பவே நல்லா போச்சுமா. ஏம்மா?
கள்ள பயலே, உண்மையை சொல்லு.
நீங்களே எல்லாம் கண்டுபிடிச்சிடுறீங்க, அப்புறம் எதுக்கு கேட்குறீங்க?
இதுதான் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமாச்சே.
அம்மா.
அட, adhith வந்துட்டு இருக்கான். வா adhith உள்ள.
என்ன இதுங்க ரெண்டும் இப்படி உட்காந்துட்டு இருக்குங்க? என்னம்மாச்சு? ஏன் இவங்க ரெண்டு பேரும் இப்படி உட்காந்துட்டு இருக்காங்க?
அது ஒன்றும் இல்லைடா, சும்மா ஸ்கூல் விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம் அதான்.
அது சரி. ம் சரி.
என்னென்ன வேலைலாம் முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சது navamithra.
கழுத்து வேத நிற்குது, இந்த பக்கம் வந்து நில்லு.
ம் டேய், நீ ஏன்டா இப்படி இருக்க? மூஞ்ச நார்மலா வைடா, சிரிப்பா இருக்கு.
சும்மாண்ணே.
சரி, எல்லாரும் சாயா குடிச்சிட்டிங்களா?
ஆ, நாங்கெல்லாம் குடிச்சாச்சுப்பா. உனக்கு எடுத்துட்டு வரட்டா?
இல்லைம்மா, நான் ஃபர்ஸ்ட் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன், அதுக்கப்புறமா சாயா குடிக்க வரேன்.
ஆ சரிப்பா. அம்மா, நான் சொல்ல மறந்துட்டேன், வர மண்டே எங்களுக்கு saree கட்டணும்னு சொன்னாங்க. Saree கட்டணுமா? ஏன் திடீர்னு saree? காலேஜில் ஃப்ரெஷர்ஸ் வருதுமா, மண்டே தான் ஃப்ரெஷர்ஸ் வைக்கிறாங்க, அதான். ஃப்ரெஷர்ஸா? அப்படின்னா என்னதுமா? அப்படின்னா காலேஜில் ஃபஸ்ட் இயர் வந்து சேர்ற பசங்களுக்கெல்லாம் வைப்பாங்கம்மா, அதான் ஃப்ரெஷர்ஸு.
அப்படியா? எதுக்காக saree கட்டணும் அதுக்கு போயிட்டு?
யாருக்கு தெரியும், நானே இப்போ தான் ஃபஸ்ட் இயர் வந்து சேர்ந்துருக்கேன். இனி தான் எனக்கு தெரியுமே அது எதுக்காக கட்ட சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அப்போ உனக்கு புதுசாக ஒரு புடவை எடுக்கணுமா? ஏம்மா, உங்களோடது பழைய புடவை எதுனா இருந்தால் கூட போதும் தாங்க. பழைய புடவைனா அந்த அம்மா வீட்டில் கட்டிகிட்டு இருக்கேன்ல, அது போல் ஒன்று தரட்டா? என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கெல்லாம்? எல்லாரும் சேர்ந்து சிரிச்சுக்கோங்க. இல்லைம்மா, அம்மாவோட பழைய புடவெல்லாம் இப்போ சரிப்பட்டு வராது. இப்போ நம்ம புதுசாக உனக்கு வாங்கலாம். வாங்கி ஒரு ப்ளவுஸும் வேறு தைக்கணும் இல்லையா, அப்போ தான் உனக்கு போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அப்படின்றீங்களா? சரி ஓகேம்மா.
இவளுக்கு ஏமா புதுசாலாம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? எங்கன்னா கீழே விழுந்து வாடுறதுக்கா? அப்புறம் புடவையை கிழிச்சிட்டு தான் வருவா. அதுக்கு நீங்க வீட்டில் கட்டுறதுக்கு எதுனா போதும், அதை எடுத்து கொடுங்க.
துரோகி பயலே, நீலாம் என் அண்ணனாடா?
பொடி.
சரி adhith, நீ போ, ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, சாயா குடிப்ப போ.
சரிங்கம்மா.
அம்மா, புதுசாக புடவை வாங்கணும்னு சொன்னீங்கல்ல, எப்போ போகிறது? தெரியலம்மா, நான் பார்த்து சொல்கிறேன் எப்போ போகிறதுன்னு. சரியா? சரிங்கம்மா.